இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சூப்பரான முட்டை கிரேவி. இது செய்துட்டோன்னா சாதம், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ஒரு முறை செய்தீங்கன்னா உங்களை திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க. இது அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்காக ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிய விட்டுக்கணும். இது நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட சேர்க்குறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதை இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இப்போது இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூடவே ஒரு ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இதெல்லாம் கலந்து விட்ட அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறணும். இதோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இது கூட ரெண்டு சின்ன தக்காளியை நல்லா அரைச்சிட்டு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியை நம்ம அரைச்சிட்டு சேர்க்கும்போது கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போது இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சிடணும். இது இடையிடையே திறந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. நீங்கள் பூரி சப்பாத்திக்கு செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை சாதத்து கூட கலந்து சாப்பிட போகிறீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. முட்டை சேர்த்துக்கலாம். நான் வேக வச்சு நாலு முட்டையை இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் கட் பண்ணிட்டு சேர்க்கலாம். அப்போ தான் இதில் நல்லா மசாலாலாம் ஏறி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டையெல்லாம் அதில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே வேக விட்டுடலாம். இப்போ திறந்து பார்த்து நம்ம மசாலாவை லைட்டாக முட்டை மேலேயும் சேர்த்துக்கணும். அதிகமாக கலந்து விட்டோம் அப்படின்னா மஞ்சக்கருலாம் உடஞ்சிரும். அதனால் மெல்லமாக இது போல் கலந்து விட்டுக்கோங்க.
இந்த முட்டை கிரேவியோட வாசனை சூப்பராக இருக்குது. இது கூட அரை கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மெல்லமாக ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுக்கணும். தேங்காய் பால் சேர்த்துட்டு அதிக நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லை. கடைசியாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. லைட்டாக இதை நுணுக்கிட்டு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் பண்ணிக்கணும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான முட்டை கிரேவி தயாராகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அப்படியே சிக்கன் கிரேவி போலவே இருக்குது. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குது. இது சாதத்து கூட இட்லி தோசை கூட வச்சு கொடுத்தோம் அப்படின்னா எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. காய்கறி இல்லாத நேரத்தில் இது போல் சீக்கிரமே செய்து கொடுத்துடலாம். இது செய்யறதுக்கும் அதிகம் நேரம் எடுக்காது. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.